அங்கலக்குறிச்சியைச் சேர்ந்த நிறைமாத கர்ப்பிணியான கனிமொழி என்பவர் ஆழியாரில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு செல்ல அங்கலக்குறிச்சி பேருந்து நிறுத்தத்தில் இன்று செப்டம்பர் 24ஆம் தேதி காத்திருந்தார். அப்போது அவ்வழியாக வந்த அரசு பேருந்தை 10B கைகாட்டி நிறுத்த முயன்றுள்ளார். ஆனால் பேருந்து நிற்காமல் சென்றுவிட்டது. இதையடுத்து ஆழியாறு சென்றுவிட்டு திரும்பிய அதே அரசு பேருந்தை பொதுமக்கள் தடுத்து நிறுத்தினர். பின்னர் ஓட்டுநருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இச்சம்பவம் குறித்து பேசிய பெண் ஒருவர், பேருந்தை நிறுத்த கை காண்பித்தும் நிறுத்தாமல் சென்றுவிட்டனர். இதற்கு பெண்களுக்கு இலவச பேருந்து விட்டதற்கு விடாமலேயே இருந்திருக்கலாம் என்று கூறினார்.
பொம்பளை நிறமாத்த கர்ப்பிணியாக நிற்கும்போது எப்படி போவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் இல்லாதப்பட்டவங்க பஸ்ஸை நம்பி தான் இருக்கிறாங்க. கார் பங்களா இருக்கிறவங்க கார் ஏறி போய்க்குவாங்க. இல்லாதப்பட்டவங்க பஸ்ஸை நம்பி நிற்கும் போது அதுக்காக தாங்க போவோம் நம்ம பார்க்கணும்.
குறிச்சியிலேருந்து பஸ்க்காக அரசு பேருந்து ஆழியார் வர்றதுக்காக அரசு பேருந்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். என்னோட சேர்ந்து ஒரு 5-6 பேர் ஒர்க் பண்ணுறவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் 10B, அது அரசு பேருந்து 10B. நாங்கள் முன்னாடி வந்து நின்று கை காமிச்சோம். ஆனால் எங்களுக்கு ஒரு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. எந்த ஒரு அதாவது வந்து கொஞ்சம் தூர தள்ளியும் கூட நிறுத்தாமல் அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் வந்து அந்த பஸ்ஸுக்கு வந்தால் மட்டும்தான் ஆழியார் ஹாஸ்பிட்டலில் கரெக்டான டைமுக்கு எங்களால் பார்க்க முடியும். அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணி அடுத்த பஸ்ஸில் நாங்கள் வந்து பார்க்கும்போது ஆஃப்டர்நூனுக்கு மேலே ஆயிடுது. இதனால வந்து எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. எங்களுக்கு வந்து இலவசம் விட்டதுக்கு விடாமையே இருந்திருக்கு.